City Union Bank வழங்கும் கல்யாணமாலையின் சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
மாரி மலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே பூவை பூவண்ணா என்கின்றாள் ஆண்டாள். ஆண்டாள் மலை மீது உறங்கிக் கிடக்கும் சிங்கத்தை பற்றியா பாடியிருப்பாள்? கட்டாயமாக ஆண்டாளின் பக்திக்கும் பிரேமைக்கும் அவள் நரசிம்மரைத்தானே பாடியிருப்பாள். அப்பேற்பட்ட நரசிம்மரை இந்த பகுதியில் நரசிம்மரே வாழ்ந்து கொண்டிருக்கும் அகோபிலம் என்கின்ற கோவிலில் நாம் தரிசிக்க இருக்கின்றோம். வாருங்கள், என்னோடு கர்னூல் மாவட்டத்திற்கு பயணிப்போம். எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாதங்களை வணங்கி கல்யாண மாலையின் சிறப்பு பிரார்த்தனை தலத்திற்குள் செல்கின்றோம். நரசிம்மன் என்பவன் நாளை என்பதே அவனுக்கு கிடையாது என்பது பக்தர்களின் பரிபூர்ணமான நம்பிக்கை. என்ன காரணம்? சின்ன குழந்தைங்க பிரகலாதன், அந்த குழந்தை கூப்பிட்ட குரலுக்கு தூணுலையும் இருப்பானா உன்னுடைய நாராயணன் என்று இரண்யகசிபு கேட்டவுடன் இருப்பார் என்று சொன்ன பிரகலாதனின் பக்திக்கும் நம்பிக்கைக்கும் அதே தூணிலிருந்து வெளிப்பட்ட உருவம் தானே அந்த நாராயணனின் நரசிம்ம ஸ்வரூபம். அப்பேற்பட்ட நரசிம்மன் யாரா இருந்தாலும் அவருடைய உக்ர ரூபம் அப்படின்னு நம்ம நினைப்போம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு என்று நாம் நரசிம்மரை போற்றி பாடுவோம். ஆனால் அந்த உக்ர ரூபத்திற்குள்ளே தான் எளியவர்களை காப்பாற்றுகின்ற எளிய ஸ்வரூபம், இனிமையான ஸ்வரூபம் இருக்கின்றது என்பதுதான் நரசிம்மரை பிரார்த்திக்கும் எல்லா பக்தர்களினுடைய பரிபூர்ணமான நம்பிக்கை. அப்பேற்பட்ட நரசிம்மன் முதலில் குடிக்கொண்ட திருக்கோவில் என்பது அகோபிலம் அப்படின்னு சொல்றாங்க. அகோபிலம் என்பது நான் சொன்னபடி ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் அமைந்திருக்கு. அந்த ஊரை பற்றி கேள்விப்பட்ட உடனே நமக்கு தெரியும் வெயில் எப்படி தகிக்கும் அப்படின்னு எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் சில மாதங்கள், அதாவது மழைக்காலம் முடிந்த பிறகு நாம் செல்லக்கூடிய மாதங்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னாக்க ஜனவரிக்கு பிறகு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதங்கள், அதே மாதிரி செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள், இந்த மாதங்களிலெல்லாம் அந்த கோவிலை தரிசிக்க செல்வதற்கு உகந்த மாதங்கள் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். நான் செய்த பயணத்தை உங்களோடு இப்பொழுது நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இந்த கோவிலுக்கு பல வழிகளில் எப்படி போகலாம், இரண்டு நாட்கள் செல்ல வேண்டும், மூன்று நாட்கள் இருந்தால் நல்லது அப்படின்னு எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அவரவர்களுடைய வசதி வாய்ப்புகள், அவரவர்களுக்கு கிடைக்கும் நேரத்தை பொறுத்து, எல்லாவற்றிற்கும் மேலாக நரசிம்மர் நம்மை எத்தனை நாட்கள் அனுமதிக்கிறாரோ அத்தனை நாட்கள் நாம் பயணிக்க முடியும். நான் சென்றது என்பது நேராக அகோபிலத்திற்கு சென்று அகோபிலத்தில் இருக்கும் கீழே இருக்கும் பிரகலாத வரதரை காலையில் விடியற்காலையில் ச தரிசித்து விட்டு நேரே மலைக்கு ஏறி அந்த நூற்றி ஐந்தாவது திவ்ய தேசமான அகோபிலம் கோவிலை தரிசிக்கின்றோம். அது வந்து ஒரு மூ கொஞ்சம் ஒரு மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்குது. அந்த அகோபிலம் கோவிலை நாம் தரிசித்த பிறகு நாங்கள் என்ன முடிவு பண்ணோம் அப்படின்னா, முதல்ல இந்த நவ நரசிம்மரை இன்னைக்கு தரிசிச்சிடணும். ஆனால் அதில் மிகவும் சிரமமான நரசிம்மரை முதலில் தரிசித்து விட வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணி வெயில் ஏறுவதற்கு முன்பாக காலையில் ஒரு ஏழு மணி அந்த நேரத்திற்கு தான், ஏன்னா வேற அந்த மலைப்பாதை, அந்த மலைப்பாதையில் வந்து நிறைய இடங்கள்ல சிற்றோடைகள் கிடக்கின்றன. அந்த ஓடைகளில் காலை வச்சு தான் நம்ம போயாகணும். நல்ல அடர்ந்த மரங்கள் இருக்கும் பகுதி. அதனால நமக்கான எல்லா விதமான ஆபத்தையும் விளைவிக்கக்கூடியதான ஒரு இடம்தான் அந்த அகோபிலம் என்பது. ஆனால் பகவான் இருக்கும்பொழுது நமக்கு என்ன பிரச்சனை? அத்துடன் உள்ளூர்வாசிகளையும் நம்முடைய துணைக்காக அழைத்து கொண்டு அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் சென்றால்தான் இந்த கோவிலை நாம் தரிசிக்க முடியும். அப்படியாக நாங்கள் முதலில் சென்றது மிகுந்த சிரமம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம உடம்பு அவ்வளோதானே பார்த்துக்கிறோம். அதனால் நல்லா ஏற வேண்டியதாக இருக்கின்றது. வந்து சேர்ந்து விட்டோம் என்று யோசித்த பிறகுதான் செங்குத்தான படிகள் கண்ணில் படுகின்றன. அப்போ என்ன தோணித்து, இத்தனை நேரம் மலையை கடந்துட்டோம், இது என்ன படி தானே, ஏற மாட்டோமா அப்படின்னு நினைச்சோம். ஆனால் அங்கேதான் நாம் செய்து செய்தது தவறு என்று தெரிந்தது. அந்த செங்குத்தான படிகளில் ஏறுவது அப்படிங்கிறது மலைப்பாறைகளில் ஏறுவ ஏறுவதை விட மிகுந்த சிரமமாக இருந்தது. ஆனால் மனதில் ஒருமுக சிந்தனையோடு அந்த பகவானை பிரார்த்தித்து கொண்டே நாம் அந்த ஜுவாலா நரசிம்மரை தரிசித்தோம். ஜுவாலா நரசிம்மருக்கு முன்பே இருக்கக்கூடியதுதான் அந்த உக்ரஸ்தம்பம். அதாவது narasimar அவதாரம் செய்த தூண் என்று கருதப்படுகின்ற இடம் அந்த உக்ரஸ்தம்பம். அந்த உக்ரஸ்தம்பத்தை இங்கிருந்தே கையிலிருந்து கும்பிட்டபடி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு இல்லை. ஏன்னா அதை அந்த அளவில் உடலில் வந்து வலு இருக்கா மாதிரி தெரியல. அதனால் நேராக அந்த உக்ரஸ்தம்பத்தை நிமிர்ந்து பார்த்து பிரார்த்தித்து கொண்டு இந்த ஜுவாலா நரசிம்மரை தரிசித்தோம். ஜுவாலா நரசிம்மரை தரிசித்த பொழுது ஏற்பட்ட அந்த அனுபவம் என்பது பரவசமான அனுபவம். இந்த பக்கம் ஒரு சின்ன சிற்றோடை, அந்த நீர் வந்து செங்குருதி மாதிரி இருக்கு. என்னன்னா அவன் இரண்யகசிபுவை வதம் செய்த அந்த இரத்தத்தோடு கலந்து வருகின்றது என்று மக்கள் இன்றைக்கும் நம்புகின்றார்கள். அப்படிப்பட்ட ஜுவாலா நரசிம்மனின் முன்னே போய் நின்ற பொழுது செவ்வாய்க்குரியவனாக கருதப்படுகின்ற அந்த ஜுவாலா நரசிம்மனை தரிசித்த பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை அடைந்து விட்டோம் என்கின்ற ஒரு மன நிறைவு ஏற்பட்டது. இதுதான் நாங்கள் முதலில் சென்ற கோவில். மிகவும் கடினமான பயணம் என்று கூறக்கூடிய அந்த ஜுவாலா நரசிம்மரை தரிசித்துவிட்டு கீழே படி இறங்க வேண்டும். இது வந்து இந்த நல்லமல்லா மலைப்பகுதின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த நல்லமல்லா மலைப்பகுதியில தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இந்த புறம் வந்து நமக்கு இருக்கும் கண்கண்ட கலியுக வரதன், கண்கண்ட தெய்வமான திருப்பதி ஏழுமலையானின் கோவில் இருக்கின்றது. அந்த பகுதியில் உலக பிரசித்தி பெற்ற மிகப்பெரிய சிவாலயமான ஸ்ரீசைலம் இருக்கின்றது. அந்த இரண்டிற்கும் நடுவில் அமைந்த மலைப்பகுதியில் தான் இந்த நரசிம்மரின் ஒன்பது திருக்கோவில்களும் குடிகொண்டிருக்கின்றன. இந்த ஒன்பது கோவில்கள் அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன குறிப்பை கொடுத்துட்டு இந்த கோவில் எப்போ எந்த காலத்தில் ஏற்பட்டதுங்கிறத குறிப்பையும் கொடுத்துட்டு நாம் அடுத்த கோவிலுக்கு பயணிக்கலாம். ஏன்னா இந்த ஜுவாலா நரசிம்மலிருந்து இறங்கி திரும்ப அடுத்த மலைக்கு நாம் ஏற வேண்டும். அந்த சிரமம் தெரியாமல் இருப்பதற்காக இந்த கதையை நாம கேட்கலாம். அதாவது நரசிம்ம அவதாரத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஹிரண்யகசிபு என்பவன் அரக்கர் குல தலைவன். அவன் வந்து என்ன நினைக்கிறான் அப்படின்னா, நான் தான் பரம்பொருள், நான் தான் பகவானே அப்படின்னு நினைக்கிறான். அவனுடைய கர்வத்தை போக்குவதற்காக தேவர்களும் முனிவர்களும் எத்தனையோ பாடுபட்டும் எதுவும் நடக்கல. பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள் என்ற கூற்றின்படி அங்கே இருக்கும் எல்லாருக்குமே ஹிரண்யகசிபுவிடம் பயம். அவன்கிட்டேருந்து ஒண்ணுமே சொல்ல முடியல. ஹிரண்யகசிபுவாய நமக என்று சொல்லிக்கொண்டு இருக்கின்றார்கள். அப்பொழுதுதான் இரண்யகசிபுவிற்கு பிறக்கின்ற மகன் பிரகலாதன். அவன் மிகச்சிறந்த பெருமாள் பக்தன், நாராயண பக்தன். மகாவிஷ்ணு தான் பரம்பொருள், அவர் ஒருவரே வழிபடக்கூடிய தெய்வம். அந்த பரம்பொருளை தான் நாம் வழிபட வேண்டும். நாம் எல்லாம் மானிட பிறவிகள் அல்லது அரக்கர் குலத்தில் பிறந்தவர்கள் அப்படிங்கிறதுக்கு தலையை அசைக்க முடியாத நம்பிக்கையை வச்சவன். அதை பற்றின கதை கூட நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அவளுடைய மனைவிக்கு வயிற்றில் பிரகலாதன் இருக்கும் பொழுது நாரதர் வந்து உபதேசித்ததால் இந்த பிரகலாதன் இத்தனை பெரிய பக்தனானான் அப்படிங்கிறது ஒரு கதை இருக்கு. இப்படிப்பட்ட இந்த பிரகலாதனை எத்தனையோ மாற்றுவதற்கு இரண்யகசிபு முயற்சித்தும் எதுவும் நடக்கவில்லை. கடைசியில் இரண்யகசிபு தன்னுடைய மகனையே கொல்வதற்கு, நாம் இன்னைக்கு என்ன சொல்றோம், ஆணவ கொலைன்னு எல்லாம் நம்ம கேள்விப்படுறோம்ல, அந்த அது வந்து திருதயுகம் திரேதாயுகத்திலே நடந்திருக்கு. அப்பேற்பட்ட கொலை செய்வதற்கு கூட இரண்யகசிபு முடிவு செய்து எத்தனையோ முயற்சிகள் செய்தான். எல்லாவற்றிலிருந்து பிரகலாதன் தப்பிக்க கடைசியாக மிகுந்த சினத்தோடு உன்னுடைய நாராயணன் எங்கே இருக்கின்றான் என்று கேட்டபொழுது, என்னுடைய நாராயணன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று பதில் சொல்ல, இந்த தூணில் இருக்கிறாரா உன்னுடைய நாராயணன் என்று கேட்க, அந்த தூணை காலால் உதைக்க நம்முடைய நாராயணன் அப்படியே அந்த நொடியே எதற்காகவும் காத்து கொண்டில்லாமல், கருடன் வரணும்னு கூட அவர் காத்துட்டு இல்லையாம். அதாவது எப்பொழுதுமே எல்லா அவதாரத்தையும் என்ன அப்படின்னா, ரொம்ப நாள் ஆகும் தேவர்களும் முனிவர்களும் போய் பகவானை வேண்டி நீ எப்படியாவது அவதாரம் செய்து எங்களை இந்த அரக்கனிடம் காப்பாற்று என்பதுதான் ராமாவதாரமாக இருக்கட்டும் கிருஷ்ணாவதாரமாக இருக்கட்டும், எல்லா அவதாரத்திற்கும் நோக்கம் என்பது இருந்தது, அதற்கான காத்திருப்பு என்பது இருந்தது. ஆனால் நரசிம்மருக்கு காத்திருப்பு என்பதே கிடையாது. அந்த நொடியில் அந்த தூணிலிருந்து அவர் வெளியே வந்தார். அந்த தூணிலிருந்து வெளியே வந்த ஸ்வரூபம்தான் நாராயணனுடைய நரசிம்ம ஸ்வரூபம் என்பது நமக்கு தெரியும். இரண்யகசிபு பெற்றிருந்த வரம் அப்படி. மனிதன் என்னை கொல்லக்கூடாது, விலங்குகள் என்னை கொல்லக்கூடாது, காலையிலும் எனக்கு சாவு வரக்கூடாது, இரவு நேரத்திலும் சாவு வரக்கூடாது, வீட்டிற்கு உள்ளேயும் வரக்கூடாது, வெளியேயும் வரக்கூடாது, எந்த ஆயுதத்தினாலும் எனக்கு சாவு வரக்கூடாது என்று தான் வந்து என்னெல்லாம் நம்ம இன்னைக்கு எல்லாம் போடுறோம்ல, கிளாஸ் போடுறோம்ல, அந்த மாதிரி எல்லா கிளாஸையும் போட்டு தான் அவன் வந்து வரம் வாங்கி இருந்தான். அதனால் அவனுடைய அந்த வரத்திற்கு எந்த விதமான பாதகமும் இல்லாத ஸ்வரூபமாகத்தான் நரசிம்மர் வெளிப்பட்டார். முகம் வந்து சிம்மஸ்வரூபம், உடம்பு மனிதன், நரசிம்மமாக மனிதன் பாதி மிருகம் பாதியாக வெளிப்பட்டார். உக்ர ஸ்வரூபமாக இருந்தார். வீட்டிற்கு உள்ளேயும் இல்லை வெளியேயும் இல்லை. அந்த வாசற்படின்னு சொல்லுவோம்ல, நிலப்படி, அந்த நிலப்படியில் இரண்யகசிபுவை அழைத்து வந்து மடியில் போட்டுக்கொண்டார். எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்தாமல் தன்னுடைய நகங்களாலேயே அந்த இரண்யகசிபுவை வதம் செய்தார் என்பதுதான் நரசிம்மரினுடைய ஸ்வரூபம், நரசிம்மருடைய அவதாரம். அவர் அவதரித்தது என்பது சுவாதி நட்சத்திரத்தில் பிரதோஷ வேளையில் மாலை நேரத்தில். அதனால தான் நாம் என்ன சொல்வோம் அப்படின்னா, அந்த மாதிரியான பிரதோஷ நேரத்தில் வந்து சிவபெருமானுக்கு மாத்திரமல்ல நரசிம்மருக்கும் நாம் மிகப்பெரிய பிரார்த்தனைகளை செய்து கொண்டால் அவ்வளவு நல்லது அப்படின்னு சொல்றோம். இப்படியாக நரசிம்மர் பிரகலாதனுக்காக உடனடியாக வந்து, கருடனுக்காக கூட காத்திருக்காமல் உடனடியாக வந்து இரண்யனை வதம் செய்தார். பிரகலாதன் சின்ன குழந்தை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு உங்களுடைய உக்ரத்தை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட பொழுது, மகாலட்சுமி தாயார் வந்து கேட்டுக்கொண்ட பொழுது அவர் த- அவருடைய உக்ரம் தணிந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அப்பேற்பட்ட நரசிம்மனை தான் மகாலட்சுமி தாயார் வந்து அவருடைய உக்ரத்தை தணித்த மாலோல நரசிம்மனை தான் நாம் அடுத்த பகுதியில் தரிசிக்க இருக்கின்றோம். இரண்டாவதாக நாங்கள் தரிசித்தவர், அதாவது இந்த ஒன்பது கோவிலுக்கு செல்வது என்பதற்கான ஒரு முறை இருக்கின்றது. அதை ரெண்டு மூணு நாட்கள் பயணப்பட்டு பண்றவங்க இருக்காங்க. ஆனால் நாங்கள் சென்றது என்பதைத்தான் நான் இப்போ பேசிட்டு இருக்கேன். ஜுவாலா நரசிம்மரை தரிசித்து விட்டோம். இப்பொழுது மாலோல நரசிம்மரை தரிசிப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த மாலோல நரசிம்மன் தான் எல்லோருக்குமான வழிபாடு தெய்வமாக இருக்கின்றார். இன்னும் சொல்ல போனால் அகோபிலம் ஜீயருக்கான வழிபடும் தெய்வமே அந்த மாலோல நரசிம்மன் தான். அந்த மாலோல நரசிம்மனினுடைய உற்சவர் விக்கிரகத்தை தான் இன்றைக்கு அந்த ஜீயர் மடத்தில் ஆராதனை சுவாமியாக ஊரெங்கும் பயணிக்கக்கூடிய சுவாமியாக எடுத்து சென்று ஆராதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட வைபவம் மிகுந்த மாலோல நரசிம்மனை நாம் அடுத்த பகுதியில் தரிசிப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.